கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிகையில் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. எப்படியாகிலும் திருச்சபை கர்த்தருடைய சமூகத்திலே ஆராதிக்க, அவர் ஜெபிக்க, அவருக்கு விருப்பம் போல மணவாட்டியாக சபை உருவாக பரிசுத்த ஆவியானவர் தொடர்ச்சியாக நம்மத்தில் இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு இது மிகவும் பலனுள்ளதாக ஆசீர்வாதமாக இருக்கும் என்று என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எபிரேயர் புத்தகத்திலே இந்த நாட்களிலே பதினோராம் அதிகாரத்தை அடிப்படையாக வைத்து சில ரகசியத்தை நாம் ஆராய இருக்கிறோம், கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஒரு நாட்களெல்லாம் கவனித்து பார்த்துருப்பீங்க அப்படின்னா, விசுவாச பிரமாணத்தினாலே அவர்கள் எல்லாவற்றையும் செய்தார்கள், விசுவாசித்ததினாலே எல்லாவற்றையும் செய்தார் செய்தார்கள். இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ சமுதாயங்கள் மிகப்பெரிய அளவுக்கு விசுவாசத்தினாலே எல்லாவற்றையும் செய்வதை மறந்து போனார்கள். அந்த நாட்களில் ஜெபித்தால் எல்லாம் கிடைக்கும் என்று அவர்களுடைய விசுவாசம் இருந்தது. இன்று ஜெபித்தாலும் சரி ஜெபிக்காவிட்டாலும் சரி மனுஷர்களாகிய இவர்களே தொடர்ச்சியாய் போராடி கொண்டிருக்கிறாங்க. ஜெபிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜெபித்து விட்டு எதற்காக ஜெபித்தார்களோ அதற்காக அவர்கள் கிடைக்க வேண்டும் என்று இவர்களே போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடி போராடி தொடர்ச்சியாக அவர்கள் ஜெயிக்க முடியாமல் தோல்வியை சந்தித்தார்கள் என்பதையும் நமக்கு நிச்சயமாக தெரியும். ஒருவேளை நீங்கள் கூட கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்தும் பலமுறை ஜெபித்தும் அதற்கு சரியான ரிசல்ட் கிடைச்சிருக்காது. காரணம், ஜெபிச்சிருப்போம், அதே சமயத்தில் எதற்காக ஜெபித்தோமோ அதற்காக நாம் தொடர்ச்சியாக மாம்சத்தில் போராடி கொண்டும் இருந்திருப்போம். ஒரே மாம்சத்தில் போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு கட்டாயமாக பதில் கிடைக்க வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். நான் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையின்படியாக, விசுவாசத்தின்படியாக நான் ஜெபித்து விட்டால் நிச்சயமாக அவர் செய்வார் என்ற மன நிம்மதி, அந்த மன ரம்யம் கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே அது மிகப்பெரிய அளவிற்கு அது குறைந்து கொண்டே இருக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆனால் இங்கே எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் அங்கே என்ன நடந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். பதினோராவது அதிகாரத்திலே முப்பத்தி மூன்றாவது வசனம் இதிலிருந்து இப்படி சொல்லுகிறது, நான் வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டயக்கருக்கைக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவைகளை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கற்றுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மையாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள் என்று இங்கே படிச்சிருப்பீங்க.
இவ்விதமாக மக்கள் அவர்கள் விசுவாசத்தினாலே ஜெயித்தார்கள் என்பது இங்கு போட்டிருக்கு. இதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், ஏறக்குறைய ஒரு பதினெட்டு பேர்கள் இங்கே இருக்கும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு, யோசேப்பு, மோசே, அதுக்கு முன்பாக ஏனோக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் ஈசாக்கு சொல்லியிருக்கோம். அப்புறம் சாராள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறத இங்கே கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு பிற்பாடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் போன்ற தீர்க்கதரிசிகள் குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இவர் இந்த தீர்க்கதரிசிகளெல்லாம் எப்படி ஜெயித்தார்கள், எப்படி ராஜ்யங்களை அவர்கள் அசைத்தார்கள், இந்த தீர்க்கதரிசிகளால் அன்று எல்லாவற்றையும் சாதிக்க முடிந்ததே எப்படி என்றால், இவர்கள் விசுவாசத்தினாலே எல்லாவற்றையும் செய்தார்கள். இவர்களுக்கு இருக்கிற அந்த விசுவாசம் எல்லாவற்றையும் அசைத்தது. தேவன் நிச்சயமாக செய்வார் நம்பிக்கை அந்த நாட்கள்ல எல்லாருக்கும் இருந்தது. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்குமானால் அவராலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். அவராலே முடியாத காரியம் என்று ஒன்று இல்லை. உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், விசுவாச துவக்கினவர் முடிவு பெறும் நிலை நிற்கிறவராய் இருக்கிறார். அதை கட்டாயம் முடித்து வைக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் ஜீவியத்துல கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து ஓடுங்க. அவர் சமூகத்துல ஜெபிங்க. ஜெபிச்சிங்க அப்படின்னா தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க அவராலே முடியும். நீங்கள் நீதிமான்களாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் அப்பத்திற்காக கையேந்தி திரிய மாட்டார்கள். நீங்க நீதிமானா இருந்தால் எந்த ஒரு குறையும் உங்களுக்கு நேரிடாது. எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். சிங்க குட்டிகள் கூட பட்டினி கிடக்கலாம், கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒருவேளை நம்ம ஒருவேளை ஏன் நம்ம இன்னைக்கு வெள் வெளி விலகி ஓடிக்கிட்டு இருக்கிறோம்? ஏன் ஒருவேளை சத்தத்துக்கு செவி சாய்க்காம ஓடிக்கிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு பிசாசு நம்மளை கெடுத்து வச்சிருக்கான். நம்ம என்னதான் ஜெபிச்சாலும் உன் கையே உனக்கு உதவி செய்யும், உன் பேச்சே உனக்கு உதவி செய்யும், உன் படிப்பே உனக்கு உதவி செய்யும். பணம் இருந்தால் தான் எல்லாமே கிடைக்கும், பணத்தினால் எதையும் வாங்க முடியும். கெத்தாக இருக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா வீடை கட்டி வாழணும், இப்படி இருந்தால் தான் மதிப்பாங்க, இப்படி சம்பாதிச்சாதான் மதிப்பாங்க, இப்படி தான் வாழணும் என்று சொல்லி சைத்தான், அந்த பிசாசு நம்முடைய வாழ்க்கையில விதைத்து வைத்திருக்கிறதான பொல்லாங்கானவைகள். பணத்தினாலே எதையும் சாதிக்க முடியாது, குணத்தினால் தான் சாதிக்க முடியும், விசுவாசத்தினால் சாதிக்க முடியும். படிப்பினால எதையும் செய்ய முடியாது, எதையும் செய்ய முடியாது. அது உங்கள் வாழ்க்கைக்கு கொஞ்ச காலத்திற்கு சில திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு பயன்படுமே ஒழிய அது உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை கொண்டு போய் விடாது. அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்க எவனையும் அவன் அவனை சுத்தம் உள்ளவனாக கர்த்தர் மாற்றுகிறார் என்ற வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் மேல் விசுவாசம் கொண்டிருங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் உங்களுக்கு இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிச்சயமாக இழந்ததை அத்தனையும் திருப்பிக் கொள்வீர்கள். உங்கள் துக்க நாட்களுக்கு ஈடாக இரட்டத்தனையான மகிழ்ச்சியின் காலத்தை அவர் வருஷிக்க செய்வார். எது தேவையோ அது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. எது ஆண்டவங்களுக்கு அனுமதிக்கிறாரோ அதில் வாழ கற்றுக்கொள்ளுங்க. வசனத்தை உங்கள் விருப்பத்திற்கு இழுக்காதீங்க. உங்கள் விருப்பத்துக்கு இழுத்து உங்களுக்கு ஆக்கி கொள்ளாதீங்க. அது பயன்படாது, நிச்சயமாக பயன்படாது. மாயக்காரரும் துன்மார்க்கரும் அப்படி செய்கிறாங்க. வசனம் என்ன தன்மையில் இருக்கிறதோ அந்த தன்மைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து வாழுங்க. உங்களை ஒப்பு கொடுத்து வாழ முயற்சி செய்யுங்க. பிசாசானவன் எப்படி ஆகிலும் கொஞ்ச காலம் உண்டு என்று சொல்லி கிறிஸ்தவ மக்களை வேகமாக தன் வசப்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். நம்மை பார்க்கலாம் வசனம் அவனுக்கு அதிகமாக தெரியும். நம்மை பார்க்கலாம் வசனத்தில் இருக்கிற எல்லா காரியமும் பிசாசுக்கு தெரியும். ஆனால் நம்மை வசனத்தின்படி வாழ விட மாட்டான், வசனத்தின் கீழ்ப்படி விட மாட்டான். தேவன் சொல்கிற கட்டளைக்கு அவன் கீழ்ப்படிந்து வாழ வைக்க மாட்டான். எப் நீ Church க்கு போங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க, உபவாசம் பண்ணுங்க, அந்நிய பாஷை பேசுங்க, தீர்க்கதரிசனம் சொல்லுங்க, ஊழியம் பண்ணுங்க, ஆயிரம் காரியங்கள் நீங்கள் பண்ணுங்க. எதை செய்தாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழும்படி அவன் அனுமதிக்காம இன்னைக்கு சபைக்குள்ளாக புகுந்து அவன் சபையை பாழாக்கி கொண்டிருக்கிறான். ஊழியர்காரர்கள் வழியாக, விசுவாசிகள் வழியாக, இன்னைக்கு இருக்கிறதான மக்கள் வழியாக, அரசாங்கம் வழியாக, மற்றவர்கள் வழியாக, எத்தனையோ ஜனங்கள் வழியாக இன்னைக்கு கிறிஸ்துவ ஜனங்களையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் பாழாக்கி கொண்டிருக்கிறான். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் கவனம் உள்ளவர்களாக விசுவாசத்தினால் எதையும் சாதிக்க முடியும் என்றதான நம்பிக்கையில் வாழுங்க. எதையும் சாதிக்க முடியுங்க. கர்த்தர் மேல் விசுவாசம் கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் தமது சொந்த குமாரனாக மாற்ற முடியும். அவர் மேல் விசுவாசம் வச்சு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஓடிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க. கட்டாயமாக ஜெயம் கிடைக்கும். அவர் வரும் நாளிகையிலே கரம் அசைத்து நிச்சயமாக உங்களை அவர் கூட்டிட்டு போவார். அவர் மேல் விசுவாசம் பாருங்க. இன்னைக்கு உலகத்துல வாழ்வது தான் வாழ்க்கை என்று நினைச்சிட்டு இருக்கீங்க. உலகத்துல வாழ்ந்தால்தான் ஆசீர்வாதம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீங்க. உலகத்துல ஐஸ்வர்யம் சேர்த்தினால்தான் அது ஆசீர்வாதத்துக்கு பொருள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீங்க. இது எதுவுமே கிடையாது. எல்லாவற்றையும் இழந்தார்கள் கிறிஸ்தவர்கள், எல்லாவற்றையும் இழந்தார்கள் மிஷினரிமார்கள். அன்னைக்கு அவங்க ஊரை, அவங்களுடைய பணத்தை, அவங்களுடைய குடும்பத்தை, அவங்களுக்கு லாபமாக இருந்த எல்லாவற்றையும் அவங்க இழந்தபடினால்தான் நம்முடைய தேசத்திற்கு வந்து அவர்கள் வசனத்தை வித்திட்டார்கள். வசனத்தை வித்திட்டார்கள். கிறிஸ்தவர்களாகிய எத்தனையோ அப்போஸ்தலர்கள் தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தருக்காக இழந்தார்கள். உலகத்திலே சேர்ப்பதுதான் வாழ்க்கை அல்ல. இந்த உலகத்திற்கு ஐஸ்வர்யம் எல்லாம் அழிந்து போகும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் சேர்த்தினாதான் சரி என்று சொல்லுகிற கிறிஸ்தவர்களே, வெளிப்படையாக ஆசீர்வாதத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீங்களா?
இந்த வேளையில அந்த சத்தம் உங்களுக்காக. தயவு செய்து ஆண்டவர் வருகைக்கு உங்களையும் உங்கள் ஆத்மாவையும் காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தை ஏற்படுத்தி வையுங்கள். உங்கள் சபையை ஏற்படுத்தி வையுங்கள். இந்த உலகத்தில் ஆயிரம் காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பட்டும். ஒரு புறத்தில் ஆயிரம் பேரும் மறுபுறத்தில் பதினாறாயிரம் விழுந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது. ஆயிரம் பேர் எழும்பிட்டுங்க, நம்மை அசைக்க ஒருவனாலும் முடியாது. அவர் மேல் நம்பிக்கை வச்சு ஓடிக்கிட்டே இருங்க. அவர் மேல் விசுவாசம் வைங்க. இந்த உலகத்துல யார் கண்ணையும் பார்க்காதீங்க. யார் நம்மளே கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பணம், பொருள், அழகு, ஆஸ்தி உள்ளவர்கள் தான் உற்று நோக்குகிறதாக இந்த உலகம் சொல்லுகிறது. இதை தான் ஐஸ்வர்யம் என்றும் இந்த திருச்சபையில் பிரசங்கம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குத்தப்பட்ட இருதயம் தான் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும். ஒருவேளை அந்த நபருடைய இருதயம் குத்தப்பட வேண்டும். நான் பாவம் செய்திருக்கிறேன், நான் விரோதமாக இருந்திருக்கிறேன், நான் வசனத்தைப்படி வாழாமல் இருக்கிறேன், நான் சபைக்கு போகாமல் இருக்கிறேன், நான் ஆவியான ஒரு உதவியை நாடாமல் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் யார்? அவன் இருதயம் குத்தப்படுமானால் அவன்தான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறான், அவன்தான் மனமாற்றம் அடைந்தவன். சொரணையே இல்லை அப்படின்னா எதை பேசினாலும் சபையில ஆசீர்வாதம் மட்டும் பேசினா மடியில குடியிலெல்லாம் அள்ளிட்டு போக விரும்புகிறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு கடினமான வார்த்தை சபையில பேசினால் அதை சபைகள் புறம்பே தள்ளுகிறது, அதை வெறுத்து ஒதுக்குறது. இன்னைக்கு திருச்சபை அதை வேண்டான்னு சொல்லுது, இதை உபதேசத்தை கேட்க மறுக்கிறது. காரணம், சுகபோகமாய் வாழ வேண்டும் என்றதான விருப்பம் உங்கள் வாழ்க்கையில் அதை பிசாசு விதைத்து வைத்திருக்கிறோம். வேதத்திலே வாசிக்கிறோம், வருகிற மறுமைக்கான லாபத்திற்காக இம்மைக்குரிய லாபம் எல்லாவற்றையும் இழந்த அப்போஸ்தலனாகிய பவுல், எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பையுமாய் எண்ணுகிறேன். நிலையான நகரம் இங்கே இல்லை, வரப்போகிறது மனுஷன் நாடி தேடி ஓடுகிறான். நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்கன்னு கவனிங்க. எதை நோக்கி உங்க பயணம் இருக்குன்னு கவனிங்க. எத்தனை வயசு ஆயிற்று உங்களுக்கு, எத்தனை காலங்கள் உங்களுக்கு ஆயிற்று, எதை சேர்த்து வைத்தீங்க? ஒருவேளை இன்று உங்கள் ஜீவன் உங்களை விட்டு பிரியுமானால் நீங்கள் எங்கே என்றதான கேள்வியை நீங்கள் வைங்க. அந்த கேள்வியை வைத்து வாழுங்க. இன்று நான் மரித்து போனேன் ஆனால் என் வாழ்க்கை என்ன ஆகும்? நான் தேவன்கிட்ட போவேனா? தாவீது சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கை ஒரு கதையை போல கடந்து போனது. எத்தனையோ மிஷினரிமார்கள் வந்தார்கள், நன்மை செய்தார்கள். இந்த பூமியில, இந்த இந்தியா தேசத்தில் இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் வந்த மிஷினரிமார்களுக்கு தீமை செய்தார்கள். எத்தனையோ பேர் மறைந்தும் போனார்கள். ஒரு கூட்டம் வரும், ஒரு கூட்டம் மறைந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்களும் மறைந்து போவீர்கள். நம் எல்லோரும் ஒரு நாள் மறைந்து போவோம். ஆனால் கர்த்தருடைய கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே அவர்கள் அந்த நாட்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். விசுவாசத்தினாலே அவர்கள் எல்லாவற்றையும் செய்தார்கள்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த பதினோராம் அதிகாரம் நீங்கள் வாசிக்கும் போது விசுவாசத்தினாலே எவைகளெல்லாம் சாதிக்க முடியுமோ அவைகளெல்லாம் சாதிங்க, ஜெயிக்க முடியுங்க. நம்பிக்கையாக இருங்க. வசனம் சொல்லுகிறது, அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிற எவனையும் அவர் சுத்தமுள்ளவனாக மாற்றுகிறார். எஸ், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று ஏசாயா புத்தகத்தில் வாசிக்கிறோம். விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே அவர்கள் எல்லாவற்றையும் ஜெயித்தார்கள். அவன் விசுவாசித்தான் ஆபிரகாம், அவனுக்கு உண்டான நன்மையை பெற்றுக்கொண்டான். நீங்கள் விசுவாசத்தில் ஓடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு உடம்பு சரியில்லையா, ஒரு பிரச்சனையா, நம்ம எடுத்தோன்னு யோசிக்கிற காரியம் ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் ஒரு ரெண்டு நிமிஷம் நீ அந்த குழந்தைக்காக ஜெபம் பண்ணீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற உடல்நிலை சரியில்லாத ஜெபிச்சிங்கன்னா ஆண்டவர் அங்கே சுகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய அற்புதங்கள் இன்னைக்கு கூனி குறுகி போச்சுன்னு சபை நினச்சிட்டு இருக்கு. அவர் அற்புதங்கள் கூனி குறுகி போகவில்லை ஐயா. அந்த அற்புதத்தை செய்கிறவருக்கு நாம் விடவில்லை, நம்ம அலோ பண்ணல. ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யும் என்று நம்ம அலோ பண்ணல, விடவே மாட்டேங்கிறோம், கேட்க மாட்டேங்கிறோம். அவர் செய்வதற்குள்ளாக ஏதாகிலும் ஒன்றை செய்ய திருச்சபை இன்றைக்கு முயற்சி செய்கிறது. அவர் வந்து ஆசீர்வதிப்பதற்கு முன்பதாகவே ஏதோ ஒன்றை செய்து தேவன் என்னை ஆசீர்வதிக்க கூடாத அளவுக்கு இருதயத்தில் இன்னைக்கு மந்தம் உண்டாகி கொண்டிருக்கு. ஏதோ ஒன்று நாம இந்த உலகத்தை நம்பி ஓடுகிறோம், பணத்தை நம்பி ஓடுகிறோம், படிப்பை நம்பி ஓடுகிறோம், இந்த உலகத்தை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒன்று ஓடுகிறோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கிறவங்க, ஆராதிக்கிறவங்க, அந்நிய பாஷை பேசுறவங்க, ஊழியம் செய்கிறவங்க, ஆனால் எல்லாத்துக்கும் போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் நிற்போம். எல்லாத்துக்கும் போயிட்டு இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் நிற்போம். எல்லாத்துக்கும் போயிட்டு இன்னைக்கு கோர்ட்டு போலீஸில் போய் நிற்போம். சபைகள் எங்கே போயிட்டு இருக்குன்னு கவனிங்க. நம் தேவனை விட நியாயாதிபதி இந்த பூமியில கிடையாது. நம்ம தேவனை விட வைத்தியர் இந்த பூமியில கிடையாது. நம்முடைய தேவனை விட நம் பிரச்சனை தீர்க்கிறதான ஒரு நபர் இந்த பூமியில கிடையாது. அங்கங்க போய் நிற்கிறோமே, ஒரு பத்து நிமிஷம் கர்த்தர் பாதத்தில் உட்கார்ந்து ஜெபித்தா உங்களுக்கு நன்மை உண்டாகாதுன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை முறை போலீஸ் கோர்ட்டில் போய் நிற்கிறீங்க? எத்தனை முறை ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நிற்கிறீங்க? ஒரு நேரம் உபவாசம் செய்து ஒரு நாலு மணி நேரம் கர்த்தர் சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபித்து ஆராதனை பண்ணீங்கன்னா உங்க உங்களுக்கு நன்மை நினை நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? எத்தனை மிஷினரிமார்கள், எத்தனை ஊழியக்காரர்கள், எத்தனை பரிசுத்தவான்கள், எத்தனை அப்போஸ்தலர்கள் இன்றும் சாதித்து கொண்டிருக்கிறாங்க. ஜெபித் ஜெபத்தினால் எல்லாவற்றையும் சாதித்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் செய்ய முடியும் என்று நினைக்கிறாங்க. ஒருவேளை இதை கேட்குற நீங்கள் விசுவாசத்தில் ஓடுங்க, கட்டாயம் ஜெயிப்பீங்க, நூறு சதவீதம் ஜெயிப்பீங்க. ஆண்டவருடைய அந்த அற்புத அடையாளங்களை பிரத்யட்சமாக உங்கள் கண்கள் காணும்படி செய்வார். அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண்களை காணும்படி செய்வார். நிச்சயமாக செய்வார். அவர் மேல் நம்பிக்கை கொண்டவனை கர்த்தர் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், அப்பொழுது என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்க, விசுவாசத்தில் ஓடுங்க.
விசுவாசத்தில் ஜெயிக்க முடியும். அவர் மேல் நம்பிக்கை வச்சு ஓடுங்க. மாம்சத்தில் யுத்தம் பண்ணாதீங்க, அது தோற்று போவீங்க. ஆவிக்குரிய யுத்தம் கிறிஸ்தவருக்கு, மாம்ச யுத்தம் யூதர்களுக்கு. யூதர்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா யுத்தம் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா மாம்சத்தில் யுத்தம் அது நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது ஆவிக்குரிய யுத்தம். மாம்சத்தில் யுத்தம் பண்ணீங்கன்னா தோற்று போயிடுவீங்க. மாம்சத்தில் சண்டை போட்டிங்கன்னா தோத்துடுவீங்க. மாம்சத்தை போய் அவங்ககிட்டயாவது வந்து வம்பிழுத்துட்டு இருக்கீங்கன்னா கட்டாயம் தோத்துடுவீங்க. என்கிட்ட இருக்கிற பணம் இருக்குது, பொருள் இருக்குது, என்கிட்ட நல்லா பேசுவேன், என்கிட்ட நீதி இருக்குது, நியாயம் இருக்குது, ஆயிரம் பேசுங்க. மாம்சத்தில் போய் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, மாம்சத்து ரீதியாக நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக தோற்று போவீங்க. கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய யுத்தம். முழங்கால் படிட்டு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா எதிராய் நிற்பவன் யார்? எதிராய் வருகிறவன் யார்? ஒரு வழியாய் புறப்பட்டு வருவார்கள், ஆனால் ஏழு வழியாய் புறப்பட்டு ஓடி போவார்கள் அல்லவா? கட்டாயமாக ஆண்டவர் முன்னாடி நீங்கள் வாழுங்க, ஜெயிங்க. நம்மளாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழக்கூடியவர்கள், சாட்சியுள்ள ஜீவியத்தை வாழக்கூடியவர்கள். ஆமென். என் தேவன் இன்னார் என்பதை அறிவேன் என்று பவுலடியார் சொன்னார். நம் தேவன் சாதாரண தேவன் அல்ல. ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நாம் வரவில்லை. நம்மை ஆண்டவர் அழைத்தது ஒரு ஆக்சிடென்ட் அல்ல, ஒரு இன்சிடென்ட். அழைக்கப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நம்ம எல்லாம் இந்த ஸ்பெஷலான மக்கள், நம்ம தகுதியானவர்கள். ஐ மீன், இந்த உலகத்தில் வர உங்களை ரிஜெக்டட் சொல்லியிருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் ரிஜெக்டட் சொல்லியிருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை ரிஜெக்டட் சொல்லியிருக்கலாம், உங்கள் சபைகளில் உங்களை ரிஜெக்டட் சொல்லியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் பார்வையில் நீங்கள் ரிஜெக்டட் கிடையாது, நீங்கள் அப்ஸ் அக்செப்டடு. ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள கொண்டவர்கள். ஆண்டவர் சமூகத்தில் உங்களுக்கு ஆண்டவர் பணியமர்த்தி வைத்திருக்கிறார். எமேன், பணியமர்த்தி வைத்திருக்கிறார். தேவ தூதர்களை உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். உங்கள் பணிகளை செய்வதற்கு தேவ தூதர்களை கட்டளையிட்டு இருக்கிறார். அந்த அவருடைய சமூகத்திலே நீங்கள் ஒப்பு கொடுங்க, விசுவாசத்தில் ஓடுங்க, நிச்சயமாக சாதிப்பீங்க. ஏமே, நிச்சயமாக சாதிப்பீங்க, நிச்சயமாக சாதிப்பீங்க. ஆமென். இந்த வசனம் இப்படி மறுபடியுமாக சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் அவர்கள் ஜெயித்தார்கள். விசுவாசத்தினாலே எல்லாவற்றையும் ஜெயத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நீங்களும் விசுவாசத்தினாலே கட்டாயமாக எல்லாவற்றையும் ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கொஞ்ச நாளும் கொஞ்ச காலம் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்கள் உருவாக்கப்படுறீங்கன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்ச காலம் வனாந்திர பாதை வரலாம். நீங்கள் அடுத்த நன்மை நடக்க போகுதுன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்ச காலம் உங்களுக்கு சிக்ஷை ஏற்படலாம். ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாருன்னு நினச்சிக்கோங்க. ஒரு சிலையை செதுக்கும் போது, அந்த சிலையை செதுக்கும் போது ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லை இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ தட்டுவாங்க, பார்த்தா கேவலமாக தான் இருக்கும்.
அது ஒரு காலத்துக்கு பிற்பாடு அது நல்ல சிலையாக மாற்றி அது கொண்டு வந்து அப்படி வைக்கும்போது அது அழகுள்ள தோற்றமாக வடிவமைக்கிறது. ஆனால் செதுக்கப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும். ஆமென். இதெல்லாம் செய்யும்போது தான் அது சிலையாக மாறி அது அழகாக தோற்றமளிக்கும். நம்மையும் ஆண்டவர் அவ்வளோதான். சில காலம் அதற்கு ஒப்பு கொடுத்திருக்க, கைவிடல, ஒப்பு கொடுத்திருக்கிறார், அனுமதித்திருக்கிறார். கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதியை மறந்தீர்கள் என்று இங்கே எபிரேயர் பனிரெண்டு ஐந்து ஆறு ஆகிய வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடத்தில் அன்பு கூறுகிறார், உங்களிடத்தில் அன்பு கூறுகிறார். நீங்கள் தைரியமாக, திடம், நம் நம்பிக்கையாக, திடமனதாக ஜெயிச்சுட்டு போயிட்டே ஜெயிப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் எல்லோரும் ஜெயம் கொள்வதற்காகவே அழைக்கப்பட்டவர்கள், யுத்தம் செய்ய அல்ல. மணவாட்டியாக திருச்சபையே, கிறிஸ்தவர்களே, மணவாட்டியாக சபை, நீங்கள் யுத்தம் செய்வதற்கு உங்களை ஆண்டவர் அழைக்கல, உங்களை ஜெயிக்க வைப்பதற்கு அழைத்திருக்கிறார். ஓட்ட பந்தயத்தில் ஓடுகிறவன் எல்லோரும் பந்தய பொருளை பெறும்படிக்கு ஓடுகிறான். யுத்தம் நமதல்ல, கர்த்தருடையது. நீங்கள் அவரோட இணைந்திருந்தால் போதும், நம்முடைய மணவாளனுடைய வெற்றி மணவாட்டியாக நமக்கு சொந்தமாக இருக்கிறது. அவர் மேல் நம்பிக்கை வைங்க. வருகிற காலத்திற்கு காத்திருங்க. காலம் நீ செல்லாது. வரப்போகிற நாடு தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்தின் முடிவு பரியந்தத்தில் மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எங்கே பார்த்தாலும் கர்த்தர் சொன்னப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் வேகமாக நிறைவேறி கொண்டு இருக்கிறது. சபை இதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சபை என்ற எச்சரிப்பின் சத்தத்திற்கு கீழ் இல்லாமல் இருக்கு. இந்த ஆன்லைன் வழியாக, இந்த யூடியூப் வழியாக கூட இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நிச்சயமாக இது நிமித்தமாக நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. நிச்சயமாக இது நிமித்தம் விசுவாச பிரயாணத்தில் ஓடிக்கொண்டிருங்க. கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய சத்தம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த வேலையிலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த சத்தத்தை கேட்டு நீங்கள் நிச்சயமாக நீங்கள் சில காரியத்தில் மாற்றிக்கொண்டு கர்த்தரை ஒப்புருவாங்க. அவருடைய வருகை தாமதமில்லை. ஆமென். பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது. அது ஏற்றுக்கொள்ளுகிற யாவருக்கும் அது சமீபம் பக்கமாக இருக்குது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.